Actor Samantha ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறி போயிருக்க ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். tamil மற்றும் தெலுங்குல முன்னணி கதாநாயகியாக இருக்கக்கூடியவங்க தான் samantha. இப்போ ஹிந்திலையுமே சீரீஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மயோகைனிஸ்ட் அப்படிங்கிற அரிய வகை நோயினால் பாதிக்கப்பட்டு ரொம்பவே சிரமப்பட்டு கொண்டிருந்தாங்க. அதற்கான சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருந்தாங்க. சமீபத்தில் தான் அதிலிருந்து மீண்டு வந்ததா அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து நல்லபடியாக வந்துகிட்டு இருந்த இந்த ஒரு நிலையில ரீசெண்டாக அவங்க ஒரு ஆட் நடிச்சிருந்தாங்க. அந்த ஒரு ஆட்ல samantha அவர்கள் ஆள் அடையாளமே தெரியாத அளவுக்கு ரொம்பவே யங்கா மாறி போயிருந்தாங்க. அவங்களோட ஃபேஸ்ல அப்படி ஒரு க்ளோவிங் இருக்கு. அவங்களோட ஸ்கின் அவ்வளோ கிளியரா இருக்கு, டிரான்ஸ்பரண்டா இருக்கு. இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 10 வயசு குறைஞ்சவங்க மாதிரியே அவங்க இருக்காங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கு வயசு 36. இந்த மாதிரி ஒரு ஸ்கின் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கணும். ரீசெண்டாக வேற ஃபாரின் போயிருந்தாங்க. ஸோ அங்கே அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க முகம் மொத்தமாக மாறி போயிருக்கு, இவ்வளோ யங்கா இருக்காங்க அப்படின்னு பேச ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அது சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை கவனிச்ச samantha அவர்கள் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்களோட வெயிட் எவ்வளோ, அவங்களுக்கு எவ்வளோ மெட்டபாலிசம் இருக்குது, எவ்வளோ கலரிஸ் இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட புள்ளி விவரங்கள் அந்த ஒரு சீட்டில் இருந்துச்சு. அண்ட் அதுக்கு கீழே அவங்க நான் ரெகுலராக வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், யோகா பண்ணிக்கிட்டு இருக்கேன், அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு வந்து நான் ரொம்ப ப்ராப்பராக எடுத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நான் பார்த்து பார்த்து பண்ணி வந்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பண்ணுறதுனால தான் எனக்கு ஃபேஸ் வந்து க்ளோவிங் கிடச்சிருக்கு, வெயிட் லாஸ் ஆகியிருக்கு. அண்ட் இந்த ஒரு காரணத்தினால தான் நான் இவ்வளோ க்ளோவிங்காக இருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் பண்ணலை, முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தான் நான் மாறியிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்ததை பார்த்துட்டு எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வயசு 36, ஆனால் ஒரு 10-13 வயசு குறைஞ்ச மாதிரி தான் அவங்களோட தோற்றம் இப்போ இருக்குது. இதை பார்த்துட்டு எல்லாருமே இதே போல் நாங்களும் மெயின்டைன் பண்ணால் எங்களுக்கு இந்த ஸ்கின் கிடைக்குமா அப்படின்னு அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, Actor சாந்தனு ரீசெண்டாக விஜய் அவர்களை பற்றி ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. அது என்ன அப்படின்னா, விஜய் சாரை எனக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவரை நான் அண்ணன் மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னோட மேரேஜுக்கு கூட நான் அவருக்கு தான் முதல் பத்திரிக்கை வச்சேன். அண்ட் அவர் தான் தாலி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் சொன்னது போலவே விஜய் அண்ணா என் கல்யாணத்துக்கு வந்திருந்தாரு. அண்ட் அவர் தான் எனக்கு தாலியுமே எடுத்து கொடுத்துருந்தாரு. அந்த ஒரு விஷயம் என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். ஆனால் விஜய் சாருமே அதை மறக்கவே மாட்டார். ஏன்னா அவங்களோட ஒய்ஃப் வந்து அவரை திட்டியிருக்காங்க, தாலி அப்படிங்கிறது பெரியவங்க எடுத்து கொடுக்குற விஷயம், நீங்கள் ஏன் எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னு விஜய் சார் நான் மீட் பண்ணுறப்பெல்லாம் இதை சொல்லிகிட்டே இருப்பார் அப்படிங்கிறத ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருந்தாரு. இது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. கிட்டத்தட்ட பல வருஷமாக tamil சினிமாவில் ஒரு வெற்றிக்காக சாந்தனு அவர்கள் இயங்கிக்கிட்டு இருக்காரு. இப்போ தான் ரீசெண்டாக ப்ளூ ஸ்டார் மூலியமாக ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் தொடர்ந்து நல்ல படங்கள் நடித்தா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ரசிகர்களோட கருத்தாக மாறி இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.